தமிழ்நாட்டு வாக்காளர்கள்ல அந்த ஆறு புள்ளி ஐந்து லட்சம் அதிகமான மக்கள் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய, வெளியிலிருந்து வந்தவர்கள் வந்து இங்க வந்து முதலாளிகளாக மாறி இருக்கக்கூடிய மார்வாடிகளுக்கு என்று ஒரு தனித்த நகரம் இருக்கு, சவுகார்பேட்டை. அதே மாதிரி அந்த காஞ்சிபுரத்தோட நகரத்தை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையும் ரெண்டு பதாகை, ஒற்றை இந்தியா அது அதோடைய கனவு திட்டத்தை நிறைவேற்றும் வகையில வந்து இந்தியா முழுவதும் தன்னுடைய ஆதரவாளர்களை இன்றைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள எந்த விதமான கண்காணிப்பும் இல்லாத அளவிற்கு திறந்த வெளி திமுக அரசு இந்த விடயத்தில் கள்ள மௌனம் சாதிக்காமல் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் சிறப்பு தீர்மானமாக தமிழீழ இனப்படுகொலை இனப்படுகொலைக்கான நீதி விசாரணை வேண்டும் என்பதோடு உண்மையில் அவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்களா, அத்தனை காணாமலாக்கப்பட்டவரும் இது போன்று கொல்லப்பட்டிருக்கிறார்கள்.
வி தமிழின் அன்பு வணக்கங்கள். இன்று நம்மோட அரசியல் பேச இணைந்திருப்பவர் திருவண்ணாமலை மாவட்ட பொறுப்பாளர் கண்ணதாசன் தோழர் அவர்கள். வணக்கங்க, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
வடவர் ஆதிக்கம் சொல்லி ஒரு ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. தொடர்ந்து அந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்க சூழல்ல இது எதற்காக ஒருங்கிணைக்கப்பட்டது? உங்க மாவட்டத்துல வடவர்களோட ஆதிக்கம் எ- எந்த நிலையில இருக்கு? எதற்கு நீங்க என்ன இந்த மாவட்டத்துக்கு செய்யணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ சமீபத்தில் தேர்தல் ஆணையம் கொண்டு வந்திருக்கக்கூடிய வாக்காளர் திருத்த சட்டத்துக்கு எதிராக, அந்த நடைமுறைக்கு எதிரான ஒரு ஆர்ப்பாட்டமாக தான் அதை முதல்ல ஒருங்கிணைக்கிறோம். ஏன்னா முதல்ல அந்த ஆறு அந்த நடைமுறை வந்து பீகாரில் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு. அதன் மூலமாக வந்து பீகாரிலிருந்து வெளியேறி இருக்கக்கூடிய பீகாரியர்கள் எல்லாம் பிற மாநிலங்கள் வந்து வாக்காளர்களாக சேர்க்கக்கூடிய நிலை இருக்குது. குறிப்பாக தமிழ்நாட்டில் ஆறு லட்சத்திற்கும் அதிகமான பீகாரிகள் வந்து இங்கே கடந்த ஒரு பத்தாண்டுகளை மட்டுமே வந்து வேலை உள்ளிட்ட பல்வேறு சூழலுக்காக வந்திருக்காங்க அப்படின்ற கணக்கெடுப்பு இருக்கக்கூடிய சூழலில் தமிழ்நாட்டு வாக்காளர்களில் அந்த ஆறு புள்ளி ஐந்து லட்சம் அதிகமான மக்கள் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலை உருவாகும் அப்படிங்கிற ஒரு அச்சத்தின் அடிப்படையில் தான் இந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தை நம்ம வந்து ஒருங்கிணைக்கிறோம். இந்த இந்த நடைமுறை உடனடியாக பின்வாங்கப்பட கை கைவிடப்பட வேண்டும் என்பது எங்களுடைய முதன்மை கோரிக்கையாக இருக்குது. பொதுவாக திருவண்ணாமலை நான் நீண்ட காலமாக சொல்லிட்டு இருக்க மாதிரி திருவண்ணாமலையுடைய மிக முக்கியமான அதிகார மையங்களாக வந்து வடவர்கள் ரொம்ப காலமாக இருந்துட்டு இருக்காங்க. அதில் குறிப்பாக நீங்கள் நகரமன்ற தலைவராக கூட இருந்திருக்காரு அதிமுகவை சேர்ந்த பவன்குமார் என்கிற ஒருத்தர். இன்றைக்கும் அவர் அதிமுகவுடைய மாவட்ட அவைத் தலைவர்.
முக்கியமான அதிகாரமிக்க ஒரு பதவியில் இருக்கக்கூடிய நபராக இருக்காரு. அதுபோல் இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையோடைய நகரமன்ற உறுப்பினர்களாக பிரகாஷ் சந்திரபிரகாஷ் ஜெயின் ஒருத்தர் இருக்காப்புல. நிறைய மார்வாடிகள் நீங்கள் நகரத்தை சுற்றி அந்த கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய பெரும் வணிக நிறுவனங்கள், பெரும்பாலான கட்டிடங்கள் எல்லாமே மார்வாடிகளுடைய கட்டிடங்களாக தான் இருந்துகிட்டு இருக்கு. அந்த அடிப்படையில் தான் மீண்டும் மீண்டும் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள தமிழர்கள், பூர்வகுடி மக்கள் அங்கே பிழைப்பு பிழைப்புவாதிகளாக, அதாவது பிழைப்பு தேடி ஓடக்கூடிய நிலையிலும் வெளியிலிருந்து வந்தவர்கள் வந்து இங்கே வந்து முதலாளிகளாக மாறி இருக்கக்கூடிய நிலையை வந்து மாற்றணும், அவர்கள் அந்த நிலையை வந்து தடுத்து நிறுத்தணுன்றதுக்காக தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் முன்னெடுத்தோம்.
ஏற்கனவே நான் நிறைய சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட வந்துட்டதா சொல்றீங்க, நிறைய பொ பொறுப்புகள் அவங்க இருக்கிறதா நீங்க சொல்றீங்க. இன்னைக்கு இருக்க சூழல்ல இது வேகம் எடுக்குதா இல்ல அது இவங்கெல்லாம் நீண்ட காலமா நூற்றி ஐம்பது வருடத்துக்கு முன்னாடி வந்தவங்க தான் அப்படி இருக்காங்கன்னு சொல்றாங்களே ஒரு கூற்று, அதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
இல்லை, இப்போ நூற்றி ஐம்பது ஆண்டுகள் இரநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த மன்னர்கள் படையெடுப்பு உள்ளிட்ட பல்வேறு காரணங்களுக்காக வந்தவங்க மெல்ல மெல்ல வந்து அரசியல் சூழலை பயன்படுத்தி தங்களை வளர்த்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது கடந்த காலங்கள்லேருந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக இந்த ஒரு அறுபது எழுபது ஆண்டுகளில் வந்து மார்வாடிகளுடைய வளர்ச்சி அபரிமிதமானதாக இருக்குது. இப்போ நீங்கள் நான் உட்காந்துட்டு இருக்க இந்த தலைநகர் சென்னையில் கூட பார்த்தீங்கன்னா மார்வாடிகளுக்கென்று ஒரு தனித்த நகரம் இருக்குது, சவுகார்பேட்டை. அதே மாதிரி நீங்கள் காஞ்சிபுரம் போனீங்கன்னா உலக பிரசித்தி பெற்ற பட்டு நகரமான காஞ்சிபுரத்தில் போனீங்கன்னா குஜராத்தி மடம்னு ஒரு இடம் இருக்குது. அதே மாதிரி அந்த காஞ்சிபுரத்தோட நகரத்தை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையும் ரெண்டு பதாகை இருக்கப்பட்டிருக்கும். எல்லா இடங்களையும் ரெண்டு விளம்பர பலகை இருக்கும். பிரகாஷ் ஷா, பாபு ஷா, பாபு ஷான்னு ஒரு ரெண்டு இது ரெண்டு பேருடைய வெறும் பலகை கிடையாது. அந்த இடங்கள் முழுக்க அவருக்கு சொந்தமானதுன்றதுக்கான ஒரு அடையாளமாக அந்த இடங்கள் நகரத்தை முழுக்க வச்சிருக்காங்க. அப்படி தமிழ்நாட்டுடைய பெரும்பாலான வணிக நிறுவனங்கள், குறிப்பாக எலக்ட்ரானிக், எலக்ட்ரிக்கல் உள்ளிட்ட வணிகமாக இருக்கட்டும், இன்னைக்கு வந்து இந்த பட்டு போலி பட்டுகளை அதிகமாக இப்போ நம்ம ஆரணி பட்டு, காஞ்சிபுரம் பட்டுகள்லாம் அதிகமாக இல்லாமல் வெளியிலிருந்து வரக்கூடிய அந்த பனாரஸ் பட்டு உள்ளிட்ட வடக்கத்திய துணிகளை வந்து இங்கே கொண்டு வரக்கூடிய வேலைகள்லையும் பெரும்பாலான இன்னைக்கு அரசுடைய இந்த ஒப்பந்தங்கள், சாலையாக இருந்தாலும் சரி, இன்னும் சில எல்லா எல்லா ஒப்பந்தங்களிலும் அந்த ஒப்பந்ததாரர்களாக முக்கியமான ஆட்களாக இன்னைக்கு வந்து மார்வாடிகள் உள்ளிட்ட வடவர்கள் வந்து அதிகமாக மாறி இருக்காங்கன்றதை நம்ம பார்க்குறோம்.
சாலை போடுவது.
இந்த நிலையில வந்து இப்போ சமீபத்தில் இந்த பாஜக எப்பவுமே இந்தியாவுக்குள்ள வந்து இந்தியர்கள் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடாது நினைக்கக்கூடிய ஒரு கட்சியான பாஜக சமீப காலமாக வந்து இந்த ரெண்டாயிரத்தி பதினான்கு ஆட்சிக்கு பிறகு ஒரு பெரிய ஒரு திட்டத்தை, அந்த ஒற்றை இந்தியா அது அதோடைய கனவு திட்டத்தை நிறைவேற்றும் வகையில் வந்து இந்தியா முழுவதும் தன்னுடைய ஆதரவாளர்களை, தனக்கான வாக்காளர்களை வந்து இந்தியா முழுவதும் வந்து அதிகரிக்கக்கூடிய வேலையை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு அச்சம் நமக்கு உருவாகுது.
இப்ப நீங்க சொல்லும் பொழுது காஞ்சிபுரத்துல வந்து போலியான பட்டுகள் கொண்டு வர சொல்ல, இப்படியான போலியான பொருட்கள் கொண்டு வர்றதுல முதன்மையா வடக்க வடவர்கள் இருக்காங்கன்னு சொல்லி நிறைய முறை பொதுமக்கள் கிட்டே அந்த சிந்தனை உண்டு. அது உண்மைதானா?
இல்லை, உண்மைதானே. நீங்கள் இப்போ இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டிலே பாரம்பரியமிக்க உலக பிரசித்தி பெற்ற காஞ்சிபுரம் பட்டை வந்து பின்தள்ளி இன்னைக்கு பனாரஸ் பட்டை அதிகமாக வாங்கக்கூடிய நிலைக்கு வந்து மக்கள், ஏன்னா அது வந்து மலிவாக கிடைக்குதுன்ற ஒரு மோகம் இருக்குது. இப்போ நம்ம மக்கள்கிட்ட வந்து மலிவான விலையில எது கிடைச்சாலும் அதை வாங்கக்கூடிய ஒரு மோகத்தை வந்து உருவாக்கியிருக்கோம். இன்னைக்கு அதிகபட்சமான இந்த எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக்கல் பொருட்கள் எல்லாமே போலியான பொருட்கள் நிறைய தரமற்ற பொருட்கள், போலின்றதோட தரமற்ற பொருட்களாக கொண்டு வந்து இங்கே அதிகப்படியான விற்பனைக்கு வச்சிருக்கிறது யாரும் பார்த்தீங்கன்னா மார்வாடிகள் தான். இதில் வந்து மறுப்பதற்கு எதுவுமே கிடையாது. இது வந்து ஆவணப்பூர்வமாக நம் கண்கூடாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு அப்படின்றதான் உண்மை.
இப்ப இந்த ஒரு ஆர்ப்பாட்டம் வந்து அதை தடுத்து நிறுத்திடுமா, இல்ல தமிழ்நாடு அரசு என்ன நடக்கணும் எடுக்கணும்னு நினைக்கிறேன், என்ன நடவடிக்கை எடுக்கணும்?
இல்லை, ஒரு சிறு தீக்குச்சி தான் ஒரு காட்டே எரிக்கும்னு சொல்றோம் இல்லைங்களா? அது மாதிரி எங்களுடைய இந்த ஆர்ப்பாட்டம் அந்த தீக்குச்சியாக இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். இந்த வடவர் ஆதிக்கம் மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர் அல்லாத ஒரு ஆதிக்கத்தை எல்லாவற்றையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு சட்டம் தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய எங்களை போன்ற தமிழ் தேசிய ஆற்றல்களுடைய மிக நீண்ட கால கோரிக்கையா இருக்கு.
தமிழ்நாடு அரசு இதுல என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
வடகிழக்கு மாநிலங்களில் இருக்கக்கூடிய சிறப்பு சட்டங்களைப் போல இங்கே ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒரு சில, அதாவது அந்த மண்ணின் மக்களுக்கான வேலைவாய்ப்பு உள்ளிட்ட சிறப்பு சட்டங்களைப் போல இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளும் ஒரு சிறப்பு உள்நுழைவு அனுமதி சட்டம், அதாவது இன்னர்லைன் பர்மிட் என்கிற ஒரு முறையை கொண்டு வரணும் அப்படிங்கிறத நாங்கள் வந்து கோரிக்கையை வைக்கிறோம். அப்படி ஒரு சட்டம் கொண்டு வரப்படும் போது இங்கு வெளியிலிருந்து வரக்கூடிய அந்த வெளியார்களுடைய வருகை மட்டுப்படுத்தப்படும் அல்லது அவர்கள் வருகை கண்காணிக்கப்படும். இன்றைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள எந்த விதமான கண்காணிப்பும் இல்லாத அளவிற்கு திறந்த வெளி காடு போல எல்லாரும் யாருமே வரலாம் அப்படிங்கிற நிலை இருக்குல்ல. இதை மட்டுப்படுத்தக்கூடிய ஒரு வேலையை வந்து இந்த இன்னர்லைன் பர்மிட் கொண்டு வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட தான் நாங்கள் நீண்ட காலமாக அந்த கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கோம்.
தீக்குச்சியா நீங்க எரிஞ்சு இந்த நாட்டுக்கான நல்லதை செய்றீங்க. ஆஹ் செம்மணி தொடர்பாக ஒரு கோரிக்கை வைத்திருக்கீங்க. ச தமிழக சட்டசபையில வந்து இது நிறைவேற்றணும்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்கணும், ஐநா மன்றம் வந்து இதை இனப்படுகொலை அறிவிக்கணும்னு சொல்லி. ஆஹ் இது தொடர்ச்சியான உங்களோட நம்ம இந்த பொது ஈழம் தொடர்பான வேலை செய்கிறவர்களுடைய கோரிக்கையா இருந்தாலும் கூட இன்றைக்கு இருக்க திமுக அரசு வந்து இதை ஏற்றாமையே இருக்காங்களே, இப்போ ஆட்சியும் முடியக்கூடிய தருவாயில இருக்கு, அது ஏன் நினைக்கிறீங்க?
இல்லை, திமுக உண்மையிலே வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலும் எதிர்கட்சியாக இருக்கும் போதெல்லாம் ஈழத்துக்காக அதிகமாக பேசிய கட்சி தான். அது டெசோ மாநாடாக இருக்கட்டும், பல்வேறு வகையில் நாங்கள் தன் தங்களை ஈழத்தின் பிரதிநிதிகளாக காட்டிக்கொண்ட ஒரு கட்சியாக தான் திமுக இருந்தது. அது கருணாநிதி உயிரோடு இருக்கும்போது இன்னும் கூடுதலாக இருந்தது. இங்கே நீங்கள் சென்னையிலே கூட ஈழப்படுகொலையின் போது, இனப்படுகொலையின் போது கூட வந்து ஈழம் கலைஞர் சொல்லியாச்சு, ஈழம் உறுதியாச்சுன்னு சுவரொட்டி ஒட்டக்கூடிய அளவுக்கு ஈழத்தின் பிரதிநிதிகளாக தங்களை காட்டிக்கொண்ட திமுக தான் இன்றைக்கு வந்து நீண்ட காலமாக பல்வேறு ஜனநாயக சக்திகளும் தமிழ் தேசிய ஆற்றல்களும் இன்னும் தலைவர் velmurugan உள்ளிட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட ஈழ சட்டமன்றத்தில் வந்து அழுத்தம் கொடுத்தாலும் கூட அதற்கு செவி சாய்க்காதது ஒரு பெரிய வருத்தத்துக்குரிய செய்தியாக இருக்குது. இன்னும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிறப்பு முகாம்கள் உள்ளிட்ட சாதாரண முகாம்கள் வாழக்கூடிய அகதிகளாக வந்து இங்கே தஞ்சமடைந்திருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களுக்கான அடிப்படை உரிமைகளை கூட மிகப்பெரிய போராட்டத்தின் விளைவாக மெல்ல மெல்ல வென்றெடுக்க வேண்டிய தேவை இருக்கு. இந்த நிலையில் இந்த திமுக அரசு இந்த விடயத்தில் கள்ள மௌனம் சாதிக்காமல் உடனடியாக ஈழத்தமிழர்களுடைய பிரச்சனையில் தமிழ்நாடு அரசு ஏற்கனவே ஒரு துரோகம் இழைத்ததாக ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதுவும் குறிப்பாக திமுக மீது அந்த குற்றச்சாட்டு நீண்ட காலமாக இருந்துகிட்டு இருக்கு. அந்த குற்றச்சாட்டை, அந்த கரையை போக்கக்கூடிய ஒரு செயலாக இந்த காலகட்டத்தில் அவருடைய ஆட்சி காலத்திலேயே தமிழ்நாடு சட்டமன்றத்தில் சிறப்பு தீர்மானமாக தமிழீழ இனப்படுகொலை இனப்படுகொலைக்கான நீதி விசாரணை வேண்டும் என்பதோடு தமிழீழத்தில் பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கை நடத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளை தொடர்ச்சியாக அண்ணன் velmurugan சட்டமன்றத்தில் வச்சிருக்காரு. அதே போல அங்க இருக்க ஈழத்தில் நடத்தப்பட்ட அந்த இனப்படுகொலைக்கான ஆவண படங்கள் எல்லாம் கூட சட்டமன்றத்தில் கொண்டு போய் அவர் காட்டியிருக்காரு. இப்ப சமீபத்தில் இந்த செம்மணி என்பது கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஐந்துல இருந்து இந்த ஒரு பிரச்சனை போயிட்டே இருக்கு. ஆனாலும் அதில் கைது செய்யப்பட்ட ஒப்புதல் வாக்குமூலத்தின் மூலத்தின் அடிப்படையில் இப்போ வந்து இன்னும் மேலும் பல புதைகுழிகள் கண்டெடுக்கப்பட்ட போது இப்ப சமீபத்தில் கணக்குப்படி நூற்றுக்கும் அதிகமான எலும்பு கூடுகள் கண்டெடுக்கப்பட்டதா சொல்றாங்க. அவருடைய ஒப்புதல் வாக்குமூலம் இன்னும் மிகப்பெரிய ஒரு அச்சத்தை உருவாக்குது. இன்னும் நூற்றுக்கணக்கான உடல்கள் புதைகுழிக்குள் அதாவது தள்ளப்பட்டிருக்கு, மறைக்கப்பட்டிருக்கு அல்லது அங்கிருந்து எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இது வந்து நீண்ட காலமாக ஈழத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய உறவினர்கள் எங்கோ உலகில் ஒரு மூலையில் வந்து உயிரோடு இருக்காங்க, காணாமலாக்கப்பட்டவர்கள் எங்கோ ஒரு இடத்துல உயிரோடு இருப்பாங்க, அவர்களை மீட்டுக் கொடுங்கள் என்று உலக நாடுகள் முழுவதும் ஐநா உள்ளிட்ட உலக நாடுகள் முழுவதும் பறந்தவர்கள் வந்து கோரிக்கை வைத்து போராடி கொண்டிருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு ஒரு பேரிடியாக இந்த அறிக்கையை வந்து நம்ம பார்க்கிறோம். அந்த ஒப்புதல் வாக்குமூலத்தை பார்க்கிறோம். உண்மையில் அவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்களா, அத்தனை காணாமலாக்கப்பட்டவரும் இது போன்று கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற ஒரு அச்சத்தை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. எனவே இதன் இதன் மீது உடனடியாக ஒரு சர்வதேச நீதி விசாரணை முறையாக நடத்தப்பட வேண்டும். ஈழத்தில் காணாமலாக்கப்பட்டவர்களின் விவரங்கள் உடனடியாக தெரியப்படுத்த வேண்டும். அவர்களுடைய இன்றைய நிலை என்ன, அவர்கள் எந்த காலகட்டத்தில் எப்போது காணாமலாக்கப்பட்ட, இப்ப புதுவை ரத்தினதுரை உள்ளிட்ட பல புரட்சிகர போராளிகள் கூட காணாமலாக்கப்பட்டு இன்று வரை அவர்கள் நிலை என்னன்னு தெரியாம இருக்கு.
எஸ்.
எனவே இது குறித்த ஒரு ஒரு வெளிப்படையான ஒரு அறிக்கை நமக்கு தேவை அப்படின்னு பார்க்கிறோம். சர்வதேசம் உடனடியாக இதை தலையிட்டு ஒரு உரிய நீதி தரணும். ஏற்கனவே ஒரு லட்சத்திற்கும் அதிகமான தமிழர்கள் கொல்லப்படும் போது இந்த சர்வதேசம் மௌனம் காத்தது. ஆனால் இனியும் அந்த மௌனத்தை கலைக்க வேண்டிய தேவை இருக்கு. இன்றைக்கு உலகின் பல நாடுகள் புரட்சிகர செயல்பாடுகள் மூலமாக விடுதலை அடைந்துகிட்டு இருக்கு. அந்த அடிப்படையில் தமிழீழ மக்களின் அதுவும் புலம்பெயர் தமிழர்களுடைய கோரிக்கையை ஏற்று உடனடியாக சர்வதேச நீதிமன்றம் இந்த விட இந்த தலையிட்டு உடனடியாக நீதி வழங்க வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கையாக இருக்கு.
தொப்புள் கொடி உறவுகளான ஆஹ், ஈழத்தமிழர்களுக்கு தமிழ்நாடு சட்டசபையில வந்து விரைவில் தீர்மானம் நடத்தணும். ஆஹ், அதே போன்று தமிழ்நாடு தமிழ் ம- தமிழர்களும் கூட வடவர்களுடைய ஆதிக்கம் இல்லாம மீண்டும் ஒரு செழிப்பான நாட்டுக்குள்ள வாழணும்னு சொல்லி ஆஹ், உங்களுடைய ஆர்ப்பாட்டம் ஆஹ், வெற்றிகரமாக அமைய வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சொல்லிக்கிறேன்.
நன்றி.
நன்றி.